வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் வினாவிடை தத்துவ சிறுகதைகளின் சார்பான பணிவான வணக்கங்கள். என் கதை வெளிவருவதற்கு உறுதுணை புரிகின்ற நண்பர்களுக்கும் ஊடகமாய் அமைகின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், வணக்கங்கள். என் சிறுகதை கற்பனை ஓட்டத்தில் எழுந்தவையே என்றாலும் ஏதோ ஒரு நல்ல கருத்தை நாட்டு மக்களுக்கு விதைத்திட வேண்டும் என்கின்ற அவாவில் எழுந்ததுதான் இன்றைய சிறுகதையும் கூட. என்ன சிறுகதை அது? மறவாதே என்னும் சிறுகதையாகும். வாருங்கள், மறவாதே என்ன சொல்கிறது என்று கேட்போம். சோழவளநாடு சோறுடைத்து என்று அழைக்கப்பெற்ற தமிழ்நாட்டை பலரும் போற்றுவர். அப்பகுதியில் அடங்கியதுதான் கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் ஊர். அதில் வாழ்ந்து வருபவர்தான் இளம் ஜோடிகளான முத்தழகியும் முத்தப்பனும் ஆவர். அன்று சரியாக காலை 11 மணி இருக்கும். தங்கள் இல்லப்பணிகளை முடித்த இருவரும் தங்கள் காரிலேயே தங்களின் வேறு பணிகளுக்காக வெளியில் சென்று கொண்டிருந்தனர். வழிப்பயணத்தின் போது நாம் வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாக இருவரும் ஒரு திரைப்படமும் பார்த்துவிட்டு போகலாமா என்றும், உணவு எல்லாம் தயார் செய்துதான் வைத்துள்ளேன் என்றும், திரும்ப வந்தவுடன் உணவு உட்கொண்டு நிம்மதியாய் படுக்கலாம் என்றும் பேசிக்கொண்டே காரினை அரை மணி நேரத்திற்கு மேலாக ஓட்டிக்கொண்டிருந்தான் முத்தழகன். அப்போது முத்தழகிக்கு ஒரு பதற்றம் ஏற்பட்டு அவள் முகத்தில் வியர்வை துளிகள் தழும்பி நின்றன. அதனை கவனித்த முத்தழகன், என்ன தடுமாறுகிறாய், ஏன் இந்த வியர்வை துளிகள் உன் முகத்தில், என்ன யோசனை என்று கேட்டபோது, ஒன்றுமில்லைங்க, உணவு சமைக்கும்போது பதார்த்தங்கள் சற்று பொறுமையாக மெதுவாக வேகட்டுமே என்று அந்த தீ ஜுவாலையை சற்று மெதுவாக்கி மாடர்ன் கிச்சன் அடுப்பில் கேஸ் வரும் பகுதியாம் திருகினை சரி செய்து வைத்தேன். அந்த திருகினை மீண்டும் மூடினேனா இல்லையா என்ற சந்தேகம் தற்போது எனக்கு இப்பொழுது ஏற்படுகின்றது. அதுதான் என் வியர்வை துளிக்கான காரணம் என்ற முத்தழகனை வேதனையோடு நோக்கினாள் முத்தழகி. அவனும், என்ன கவனக்குறைவோ உனக்கு, என்ன ஒரு அசட்டுத்தனம்! சரி சரி, இப்படியா மறந்து போவாய்? காரை திருப்பி உடன் வீட்டிற்கு செல்வோம், அதுவே சரியான முடிவு என்று தங்கள் இல்லத்திற்கு பறந்தனர். அங்கே சென்று பார்த்தபோது சரியாக மூடாமலேயே இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து உடன் அந்த அடைப்பினை சரி செய்து நிம்மதி பெருமூச்சு விட்டனர். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என்றபடி. பிறகு அங்குள்ள மற்ற நேற்றைய உணவுப் பொருட்களை பக்கத்தில் இருந்ததைக் கண்டு அவற்றையும் சரி செய்து மூடி வைத்தனர் மறவாமல். பின்பு தங்கள் வழக்கப்படியே மீண்டும் நிம்மதி பெருமூச்சு விட்டவர்கள், இன்னும் நம் பணிக்கு நேரம் இருக்கிறது, மீண்டும் சென்று வரலாமா என்று பயணப்பட்டனர். போகும் வழியில் முத்தழகியோ, என்னுடைய கவனக்குறைவு உங்களால் வந்ததுதான், அதை நீங்கள் மறக்கக்கூடாது. காலையில் நான் சமையலில் ஈடுபடும் போது கவலையை சிந்தனையை ஏற்படுத்தும் பிரச்சனைகளை என்னிடம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாது. மறவாமல் நான் சொல்வதை கேளுங்கள். எனக்கும் அதே சிந்தனையாகத்தான் இருந்தேன். சிந்தனை முழுவதும் சமையலில் அப்போது இல்லாமல் போயிற்று. அதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. துணிகளை வேறு வீட்டின் தோட்டத்திற்கு எடுத்து சென்று கொடிக்கம்பியில் உலர்த்தியும் வந்தேன். அடுத்து நம் பயண புறப்பாட்டிற்கு வேண்டிய தேவைகளையும் எடுத்து வைத்தேன். எவ்வளவு வேலைகள் எனக்கு தெரியுமா? பயணம் செல்ல வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு துளியாவது அக்கறை கொண்டு மறவாமல் எனக்கு உதவி செய்கின்றீர்களா? எல்லாம் என் நேரம் என்று முணுமுணுத்து கொண்டே நொந்தும் கொண்டாள். பொறுப்பற்றவனைப் போல காரை செலுத்திடவே முத்தழகன் ஆயத்தமானான். எனக்கும் பல சிந்தனைகள், என்ன செய்வேன்? எனது வேலை பொறுப்பு மற்றும் இன்று ஏற்பட்ட சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் பற்றி எனக்கே தெரியும். அதனால்தான் உன்னிடம் நேரம் காலம் அறியாமல் கூறிவிட்டேன் என்றவனை முத்தழகி ஏனோ தானோ என்று ஒரு முறை முறைத்தாள். இதோ பாருங்க, வீட்டு பொறுப்பு எல்லோருக்கும் வேண்டும். ஒருவரால் மட்டுமே எதையும் சரி செய்ய முடியாது. ஒவ்வொன்றிற்கும் நீங்களும் என்னுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்றவளை இடைமறித்து, சரி சரி, எனக்கு ஒரு ஐயப்பாடு. தோட்டத்து பக்கம் சென்றதாகச் சொன்னாயே, பின் கதவு தாழ்பாலை சரியாக பூட்டினாயா மறக்காமல் என்று கேட்டான். பூட்டிவிட்டேன், பூட்டிவிட்டேன், பூட்டிவிட்டேன் என்று தடுமாறினாள்.
சந்தேகத்துடன். இருந்தாலும் அவள் சந்தேகத்தை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. முன்போல் சரியாக இருக்குமென்ற மெத்தன போக்கில் அமைதியாகிவிட்டாள். அவர்கள் எண்ணியபடியே சில வேலைகளை முடித்து பின்பு அன்று மாலையில் முதல் ஆட்டத்திற்கு திரைப்படம் காணச் சென்றனர். அங்கு அத்தியேட்டரில் தங்கையும் தங்கை வீட்டுக்காரரும் வந்திருப்பதை அறிந்த முத்தழகன் ஆனந்தப்பட்டு முத்தழகியுடன் தானும் சேர்ந்து அமர்ந்து அவர்களுடன் மகிழ்ச்சியடைந்தான். ஒருவரை ஒருவர் விசாரித்து மகிழ்ந்தனர் படத்தின் இடையிடையே. திரைப்பட இடைவேளையின் போது முத்தழகனின் தங்கை அன்னக்கிளி தன் கணவர் செங்கோடனிடம், திரைப்படம் முடிந்ததும் என் அண்ணன் வீட்டிற்கு செல்லலாமா? இரவு அங்கேயே தங்கி இளைப்பாறி மறுநாள் நிம்மதியாய் வீட்டிற்கு செல்வோமே என்று வேண்டினாள். அதற்கு செங்கோடனோ, இதோ பார் அன்னக்கிளி, போவதாக இருந்தால் என்றவன், வேறு ஒரு நாள் போகலாமே, திட்டமிடாமல் செல்வது நல்லது ஆகாது. அவர்களின் இன்றைய சூழல் எவ்வாறு உள்ளதோ, உனக்கு சற்று ஓய்வு நிம்மதி வேண்டும் என்பதற்காகத்தானே இன்று நான் திரைப்படத்திற்கே உன்னை அழைத்து வந்தேன். அங்கு சென்றால் வெகு நேரம் பேசிக்கொண்டே நீ இருக்க வேண்டி வரும். மேலும் தூக்கமும் கெட்டுவிடும். அங்கு தங்குவதற்கு ஏற்றபடி நாம் எதையும் நம்முடன் எடுத்து வரவில்லை என்று அவன் மறக்காமல் தன் உணர்வுகளை சொல்லி முடித்தான் அமைதியாக. ஆனால் அன்னக்கிளியோ கணவன் சொல்லை பொருட்படுத்தாமல் பிடிவாதம் செய்தான். வேறு வழியின்றி சரி சரி என்று செங்கோடனும் தம் மனம் ஏற்காமலேயே ஒப்புக்கொண்டான். அதே நேரம் தம் எண்ணத்தின்படியே அவளது அண்ணன் வீட்டாரும் ஒப்புக்கு வீட்டிற்கு வாருங்களேன் என்ற போது பருத்தி புடவையாய் காய்த்தது போல் ஆயிற்று. மிகவும் மகிழ்ந்து தலையாட்டினாள் அன்னக்கிளி. பார்த்தீர்களா என்பது போல் செங்கோடனை நோக்கினாள். அவள் மனதுக்குள், அண்ணன் வீடு நம் வீட்டை விட அருகாமையிலேயே உள்ளது. நமக்கும் தூரக்களைப்பு பயணம் தெரியாது. கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டு இரவு உணவு நிம்மதியாய் உட்கொண்டு உறங்கிடலாம் என்ற நினைவோடு அண்ணன் இல்லத்திற்கு அண்ணன் காரிலேயே சென்றனர். அங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. வீட்டின் கதவை முத்தழகி திறந்தபோது உள்ளே யாவும் அலங்கோலமாய் உணவுப் பண்டங்கள் அங்கும் இங்கும் சிதறியும் கிடந்தன. எதனால் என்று யோசித்தபோது பின்பக்கத்து தோட்டக்கதவு சரியாக மூடப்படாமல் சாத்தியிருக்கவே உணவு வாசனை கருதி மோப்பமிட்டு சில தெருநாய்கள் உள்ளே புகுந்து கிடைத்ததை தின்று நாசமாக்கியும் எல்லாவற்றையும் தட்டிவிட்டும் நக்கியும் சிதறச் செய்து வைத்து இருந்ததுடன் உண்ட களைப்பால் மிகுதியாக உண்டதால் கழிந்தும் அங்கும் எங்குமாக வைத்திருந்தன. அந்த முடை நாற்றம் வேறு வீட்டின் உள்ளே வீசிற்று. என்ன சோதனை இது என்று எல்லோரும் எண்ணினர். நினைத்தது ஒன்று நடந்ததாக ஒன்று இருந்தது பெண்மணிகளுக்கு. நினைத்தது ஒன்று நடந்தது வேறாக இருக்கவே யாவரும் திகைத்து போய் நின்றனர். பல மணி நேரம் ஆயிற்று முத்தழகனின் அழகிய வீட்டை சுத்தம் செய்து பெருக்கி கழுவி வாரி எடுப்பதற்கு. அன்னக்கிளியும் சேர்ந்து கொண்டு ஒத்துழைப்பு மிகுதியாகச் செய்ததால் சோர்ந்தும் போய்விட்டாள். தான் நினைத்தபடி நிம்மதி அங்கு கிடைக்கவில்லை. இரவு மணி 11:30க்கு மேல் ஆகிவிட்டது. அதற்கு மேல் உணவு தயார் செய்து சாப்பிட்டு படுக்க விடியல் மணி 2:30யும் ஆகிவிட்டது. தூக்கமும் கெட்டுவிட்டது. அன்னக்கிளியை நோக்கி செங்கோடன் தம் பார்வையாலேயே முன் சொன்னதை நினைத்து முறைத்து பார்த்தான். அதற்கு அவளால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. மறக்காமல் அவன் சொல்லியதையும் எண்ணி பார்த்தாள். சொன்ன சொல்லை யார் மதிக்கின்றார்கள் என்பது போல் இருந்தது அவன் பார்வை. பட்டால்தானே தெரியும், கெட்டால்தானே தெரியும் புத்திக்கு என்று அவன் முணுமுணுத்து கொண்டதையும் மைண்ட் வாய்ஸால் அறிந்து கொண்டாள் அன்னக்கிளி. மறுநாள் நேர்ந்த தவறுக்கு முத்தழகியும் முத்தப்பனும் மன்னிப்பு கேட்டு கொண்டனர். அவர்களை நோக்கி அவர்கள் இல்லத்திற்கு தங்கள் காரிலேயே ஏற்றி கொண்டு விட்டு வந்தான் முத்தழகன். அன்று முதல் இருவரும் மறக்காமல் ஒரு தீர்மானம் செய்து கொண்டனர். வெளியில் வீட்டை விட்டு புறப்படும் போது யாவும் சரியாக உள்ளதா என்று பார்த்திடல் அவசியம். இது நமது வீட்டினருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும். ஒரு இடத்திற்கு நாம் தற்போது செல்லலாமா வேண்டாமா என்பதை சரியாக முடிவு செய்ய வேண்டும். தூரத்து பச்சை கண்ணுக்கு அழகாக தெரியும். கிட்டே சென்றால்தான் அது பச்சையா அல்லது வேறா என்பது தெரிய வரும். எல்லாம் நம் விதிப்படிதான் நடக்கும். வீட்டின் தலையாய பொறுப்பும் கூட. ஒரு முறைக்கு இருமுறை ஒருவருக்கொருவர் அக்கறையோடு சரிபார்த்தலே மறவாமை என்பது. அப்போதுதான் நம் இடத்தையும் நம் மனதையும் நாம் ஏற்கும் பொறுப்பு நிலையிலும் அச்செயல் நிம்மதியை நமக்கு ஏற்படுத்தும். மேலும் நமது பிரச்சனைகளை பேசிக்கொள்வதில் கூட கால நேரம், unity of action, time, place பார்த்து பேசுவதே நமது மறவாமைக்கு முதற்படியாகும். நினைவு உள்ளதா என்று கேட்டால் மறந்தால்தானே நினைப்பதற்கு என்ற நிலையை நாம் ஏற்படுத்திடுவோம் என்று உறுதி கொண்ட மனநிலையோடு நடந்ததையே நினைத்திடாமல் நடப்பது நலமாக அமையட்டும், எதிலும் கவனம் செலுத்தி நிதானமாக வாழ்வோம் என்றும் கற்றுக்கொண்டனர் இந்த இளஞ்சோடிகள்.
மறவாமை என்பது நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் பொறுப்பு வெறுப்பை தராது. வாழ்க வளமுடன்.